வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கிறது ரொம்பவுமே சந்தோஷம். இந்த காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இவ்வளோ நாளும் வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு எங்கேயுமே வந்து போனதை வந்து பெருசாக வீடியோ எடுத்து போடலை. இது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக போகிறோம், ஒரு வெட்டிங்குக்கு போக போகிறோம், அது சம்மந்தமான வீடியோ தான். எப்படி ட்ரெஸ் எடுத்தோம், டியாக்கு சரி, லியோனுக்கு சரி, கேத்திக்கு சரி, எனக்கு சரி, எப்படி உடுப்படுத்தோம்னு சொல்லி தான் இந்த காணொலி இருக்கும். அதை விட அவங்களோட அந்த வெட்டிங்கையும் வந்து ஓரளவு வந்து உங்களுக்கு காட்டுவோம். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெட்டிங்குக்கு போகிறதுக்கோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு ஒரு திருமண நிகழ்வோ இல்லைன்னு சொன்னால் ஒரு சாமத்திய வீடோ யாழ்ப்பாணத்தில் நடக்கும்போது இப்போ ஒரு ஃபேமிலியாக போகிறேன்னு சொன்னால் எவ்வளவு செலவாகும் தான் இந்த வீடியோ சொல்ல போகுது. அதுதான் மெயின் மேட்ரு. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சப்ஸ்கிரைபர், அதோட என்னோட வேலை செய்கிற ஒரு ஆள். அதை விட வந்து நாங்கள் வந்து யூடியூப்ல எல்லாம் வீடியோஸ் போடும்போது அண்ணா நல்லா இருக்கு வீடியோ, இப்படி போடு, தம்பி இப்படி இருக்கிறான், அக்கா இப்படி இருக்கிறா, டியா இப்படி இருக்கிறான்னு சொல்லி எங்களை வந்து என்கரேஜ் பண்ண ஒரு ஆள். சில வேளை வந்து நாங்கள் சலிச்சு போயிருக்கிறதுல இந்த யூடியூப் எல்லாம் என்ன அவ்வளவு ஒன்றும் பெறுது இல்லையேன்னு சொல்லியிருக்கும் போது எங்களோட வளர்ச்சியை வந்து என்கரேஜ் பண்ணின ஒரு ஆள், ரசிச்ச ஒரு ஆள்னு சொல்லலாம். அப்போ நாங்கள் அவங்களுக்காண்டி நாங்கள் போகணும். அப்போ போகிறதா நாங்கள் வந்து ஃபிக்ஸை பண்ணிட்டோம், போவோம் ஃபேமிலியாக போகிறோம். நாங்கள் வளமையாக வந்து ஃபேமிலியாக போகிறது இல்லைன்னு சொன்னால் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா கிழமை நாட்களில் வேறு இல்லைன்னு சொன்னால் கொழும்பு வவுனியா அப்படி வெட்டிங் வந்ததுன்னு சொன்னால் கட்டாயம் போகிறது கஷ்டமாக இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னா கோயிலில் நடந்தால் போக மாட்டோம், அப்படி எல்லாமே நிறைய பிரச்சனை இருக்கிறது இல்லையா. இது வந்து எல்லாமே ஓகேயா இருந்தது. ஒரு சண்டே வந்தது, அப்போ நாங்கள் ஃபேமிலியாக போவோம். அதை விட வந்து அவங்க எங்களை ஃபேமிலியாக வேற சொல்லியிருந்தாங்க. எங்களோட டியா லியோன் எல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சபடி அப்போ நாங்கள் ஃபேமிலியாக வேற சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்களையும் கூட்டிகிட்டு போகணும். நிறைய நாள் வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கும் போய் ஃபேமிலியாக அப்போ எங்கள்கிட்ட வந்து எல்லாமே ரெஸ்ட் வந்து அவ்வளவு நல்லா இருக்குல்ல. அப்போ எல்லாத்தையுமே வந்து திரும்ப எடுக்கணும். அப்போ எங்களுக்கு நிறைய செலவும் வந்துச்சு தான். அப்போ நாங்கள் அந்த செலவெல்லாம் வந்து செலவு வந்து எப்படி வந்து தெரியல வந்துச்சு தான். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் செலிப்ரிட்டியான செலவு பண்ணணுமென்ற ஒரு கோட்பாடு அடிப்படையில் செலவும் பண்ணிட்டேன். அப்போ நாங்கள் இப்போ வெட்டிங்கு போக போகிறோம். என்னென்ன மாதிரி ட்ரெஸ் எடுத்தோம், யாருக்கு எப்படி எடுத்தோம் எல்லாமே காட்ட போகிறோம். முடிஞ்சளவு வந்து வெளியிலும் சொல்கிறோம், எவ்வளோ செலவாச்சுன்னு சொல்ல போகிறோம். எங்களையும் அண்ணா வீடியோவில் போடண்ணான்னு சொல்லி நிறைய நாள் சொன்னவரால் நாங்களும் வந்து போடல. இப்போ வந்து அவங்களை வெட்டிங் நடக்க போகுது. அப்போ வெட்டிங்குக்கு நாங்கள் போக போகிறோம். போய் அங்கே என்னென்ன மாதிரி எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன். அதே மாதிரி அவங்க ஃபோட்டோஸ் எல்லாம் கொஞ்சம் போட்டிருந்தாங்க. அப்போ அதையும் நான் வந்து போடுறேன், எப்படி வெட்டிங் இருந்தேன்னு சொல்லி. கட்டாயம் வந்து எல்லாரும் விஷ் பண்ணுங்க. வெட்டிங் கப்புள்ஸுக்கு அவங்களுக்கு விஷ் பண்ணுங்க. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ட்ரெஸ் எப்படி இருந்தது, டியாண்ட லியோண்ட கேத்தின ட்ரெஸ் எப்படி நல்லா இருந்ததா என்று எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து நாங்கள் இப்படியான வீடியோ தொடர்ந்து போடலாம். எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து நான் தான் பெரும்பாலும் செலக்ட் பண்ணியிருந்தேன். கேத்தி ஓகே பண்ணியிருந்தாங்க. பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் கட்டாயம் லைக் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் கார்த்திக்கு தான் வந்து சாரி எடுப்போம்னு பிளான் பண்ணி நிறைய கடை போனோம். 2-3 கடையில் போய் பார்த்தோம். எங்களுக்கு அவ்வளோ செட்டான மாதிரி இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பல்லக்கு சாரி, மயில் சாரி அப்படியானதுகள் வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங். அப்போ நாங்கள் அந்த ஸ்டைல் எடுப்போம்னு தான் பிளான் பண்ணினோம். அதில் வந்து பல்லக்கு சாரி எடுப்போம்னு முடிவு பண்ணோம். வெட்டிங் தானே, அப்போ நாங்கள் பல்லக்கு சாரி எடுப்போம்னு தான் பிளானில் போனோம். அப்போ எங்களுக்கு ஹெலஸ் தான் பார்க்க வேண்டியிருந்தது. பல்லக்கு சாரி நாங்கள் நினைச்ச மாதிரியே இருந்தது 2-3 ஸ்டைலில். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மெரூன், மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் 2-3 க்ரீன் அப்படி எல்லாம் இருந்தது. அதே மாதிரி இந்த ப்ளூ அதெல்லாமே வந்து நல்லா தான் இருந்தது. நாங்கள் முதல் வந்து தனியாக கோல்ட் கலரில் எடுப்போம்ன்ற ஒரு பிளான்லேயும் போனோம். அதுக்கு பிறகு இந்த கலர் பார்த்தோம். இந்த கலர் பார்த்தோன்னே பிடிச்சிட்டு இந்த கலர் எடுத்தால் நல்லா இருக்குமென்னு சொல்லி அப்போ நாங்கள் இந்த கலரை எடுப்போம்னு முடிவாயிட்டுது. கேத்திக்கு வந்து இந்த கலர் பிடிச்சிருந்தது, ரொம்பவே வந்து அழகாக இருந்தது. இந்த சாரி நான் நினைக்கிறேன் ஒரு 3500 ரூபாயிலேருந்து 4500 5000 ரூபாய்க்கெல்லாம் பெறும். சாரியான ப்ரைஸ் வந்து நான் மறந்துட்டேன். அந்த ரேஞ்சுக்கெல்லாம் பெறும். கொஞ்சம் குறைய காசு தான் எடுத்திருந்தேன், நிறைய காசுக்கு எடுக்கல. இந்த கலருக்காண்டி தான் இந்த சாரி செலக்ட் பண்ணியிருந்தோம். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பல்லக்காண்டி தான் இந்த சாரியும் எடுத்திருந்தேன். அடுத்தது வந்து எங்களோட சின்ன மாப்பிள்ளைக்கு எடுத்திருந்தோம், அதாவது லியோன் குட்டிக்கு எடுத்திருந்தோம். லியோன் குட்டி பார்த்தீங்கன்னா வேட்டியும் ஷர்ட்டும் எடுத்திருந்தோம். அவனுக்கு வேட்டியும் ஷர்ட்டும் வடிவாக இருக்கும், நல்லா அழகாக இருப்பான். நம்ம வேட்டியும் ஷர்ட்டும் எடுத்திருந்தோம். பர்பிள் கலரில் எடுத்திருந்தோம். இந்த வேட்டியும் ஷர்ட்டும் எடுத்த பிறகு தான் பின்ன அக்காவுக்கு வந்து பர்பிள் கலரில் எடுப்போம்னு முடிவெடுத்தோம். என்னென்னு சொன்னால் இந்த கலரில் வந்து ஒன்றே ஒன்று தான் இருந்தது, ரொம்பவுமே பிடிச்சிருந்தது எங்களுக்கு. அப்போ நாங்கள் வந்து இதையே எடுத்துட்டோம். அப்போ இதுக்கு பிறகு அக்காவுக்கு வந்து இவரை வச்சு தான் கலர் செலக்ட் பண்ணோம். அப்போ அக்காவுக்கு பர்பிள்னு முடிவெடுத்தோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா சொன்னால் வேட்டி வந்து கட்டி ஆகிட்டுது. அதுக்கு பிறகு நாங்கள் வேறு ஒரு வேட்டி எடுத்திருந்தோம், வேறு பட்டு வேட்டி ஒன்று மாற்றியிருந்தோம். இந்த ரெண்டுமே வந்து நல்லா இருக்குமென்று தான் இந்த சைஸில் எடுத்தோம். இப்படியான சைஸில் எடுக்கல நீங்கள் கொஞ்சம் பார்த்துடுங்க. வேட்டி மற்ற ஷர்ட் சைஸ் எல்லாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 2300 ரூபாய்க்கு செட்டாக எடுத்திருந்தோம். விலை ஓகே. ஆனால் எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சைஸ் தான் வேட்டி பிழைச்சிட்டுது. ஆனாலும் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது சரி பண்ணிட்டோம். அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து டியாவுக்கு வேண்டியிருந்தோம். டியா வந்து நிறைய நாளாக வந்து இந்த ஹோட்டலில் ஒன்று வச்சிருந்தால் அது வந்து பழுதாயிட்டுது. அப்போ நாங்கள் இவளுக்கு இப்போ புதுசாக வேண்டும்னு சொல்லி இப்படி ஒன்று வேண்டியிருந்தோம். ஹீல்ஸ் மாதிரியும் போடலாம். பட்டு சட்டிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த கோல்ட் சில்வர் கலரில் போட்டால் ரொம்பவுமே நல்லா இருக்கும். ஆகவே வந்து நாங்கள் இப்படி வேண்டியிருந்தோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் 1750 ரூபாய்க்கு வேண்டியிருந்தோம். அதோட விட பார்த்திங்கன்னு சொன்னால் அவளுக்கு வந்து காப்பு வேண்டியிருந்தோம். காப்பு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பிளாஸ்டிக் மாதிரி தானே இருக்கும். அது பிளாஸ்டிக், அதை விட பார்த்திங்கன்னு சொன்னால் சில்வர் அதில் மிக்ஸ் பண்ண இதுவும் ஒரு 350-400 ரூபாய்க்கு தான் வேண்டியிருந்தோம். அதை விட அவளை தலைக்கு வைக்கிறதுக்கு வந்து மாலையும் வேண்டியிருந்தோம். இந்த மாலை வந்து 500 ரூபா போட்டிருந்தாங்க. இது பிளாஸ்டிக், அதாவது கழுவி பார்க்கக்கூடிய மாலை. அதை விட வந்து பார்த்தீங்கன்னா தலை வந்து அவள் தலைமேர் வந்து அவளுக்கு வந்து இப்போ அவ்வளவு நல்லா வளர்ந்தில்லை. அப்போ நாங்கள் அவன் தலைமேருக்கு வந்து எது செட் ஆகும்னு தெரியாது. அப்போ நிறைய வேண்டியிருந்தோம். இப்படி ஒரு கிளிப்பும் வேண்டியிருந்தோம். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாக கட்டினா வடிவாக இருக்கும் பட்டு சட்டைக்குன்னு சொல்லி ரெண்டு பூலும் வந்து இப்படி வேண்டியிருந்தோம். இப்படி 2-3 வேண்டாம். ஏன்னு சொன்னால் எது மச்சாமன்னு தெரியாது, நான் தான் தனியாக வேண்டியிருந்தேன். அப்போ எது மச்சாமன்னு தெரியாது, கடைசி நேரம் மாற்ற வேண்டி வந்தாலும்னு சொல்லி இப்படி 2-3 கலர்ஸில் எடுத்திருந்தோம். எது நல்லா இருந்தோ அதை செய்வோம்னு சொல்லி ஆனபடியால் தான் வந்து 2-3 வேண்ட வேண்டி வந்தது. எல்லாமே வந்து குறைவு காசு தான், ஒரு 50 ரூபா 60 ரூபாய்க்கு தான் இதெல்லாம் வேண்டியிருந்தோம். இது இப்படி ஒன்றும் வேண்டியிருந்தோம். இதுவும் வந்து என்ன ஒரு பூல் செட் மூண்டில் ஏதாவது ஒன்றை யூஸ் பண்ணுவோம்ன்றது தான் ஐடியா. சரி, எல்லாமே வேண்டிட்டோம். அப்போ ரெடி ஆகிட்டு நாங்கள் வெட்டிங்கு போக போகிறோம். வெட்டிங்கு எங்கே போக போகிறோம்னு சொன்னால் கொடிகாமத்தில் இருக்கிற நட்சத்திர மஹால், எங்களோட வீட்டு கொஞ்சம் பக்கத்தில் தான். டியா, லியோன், கேத்தி, நாங்கள் 4 பேருமே போயிருந்தோம். அப்போ போனோடனே பார்த்தீங்கன்னா சொன்னால் மேக்கப் வந்து கலையிறக்கு முதல் எல்லாம் ஃபோட்டோஸ் வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு உள்ளுக்கு போக மாட்டேன் பிளானில் நாங்கள் வந்து ஒரு கொஞ்சம் நேரம் முன்னுக்கு வீடியோஸ் ஃபோட்டோ எடுத்தோம்.
இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் டியாக்கு வேண்டின சட்டை, லியோனுக்கு வந்து வேண்டின வேட்டி சட்டையும் அதுதான், கேத்திக்கு வேண்டின சாரியும் இதுதான், டியாக்கு வேண்டின பட்டு சட்டை இதுதான். லியோண்ட வேட்டி கலருக்கு மச்சாகிற மாதிரி தான் வந்து டியாக்கு செலக்ட் பண்ணியிருந்தோம். அந்த பர்பிள் கலர் கேத்தின் சாரியில் இருக்கிற கிட்டத்தட்ட அந்த மஞ்சளுக்கு ஒரு கிட்ட வர மாதிரி தான் அவளோட மஞ்சள் பாவாடையும் எடுத்திருந்தோம். இதுலேயும் வந்து பாவாடை வந்து சைஸ் வந்து சின்ன வந்துச்சு. இதுக்கு நீங்கள் பெட்டர் ஐடியா பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரி எடுத்து தைச்சிட்டு போகிறது நல்ல. சாரி வேண்டி அதை வந்து தைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் தைக்கலும் சைஸுக்கு தைக்கலும் கிட்டத்தட்ட ஒரே ப்ரைஸ் தான் வரும். தையல் காசு சாரி எல்லாமே ஒரு சேர்த்திங்கன்னா கூட இதே ப்ரைஸ் தான் வரும். இந்த சட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் 5000 ரூபாய்க்கு வேண்டியிருந்தோம். 5000 ரூபாய்க்கு இந்த பட்டு சட்டை ஃபுல்லாக வேண்டியிருந்தோம். அதை விட அவள் போட்டிருக்கிறது காப்பாக இருக்கட்டும், இல்லாட்டி சொன்னால் பூலாக இருக்கட்டும், எல்லாமே நான் அவங்களுக்கு காட்டினது தான். அதை விட அவள் போட்டிருக்கிற அந்த நெக்லஸ் மாதிரி இருக்கிறது வந்து 1500 அப்படி வரும். அவள்கிட்ட இருக்கிறது வந்து இதுக்கு செட் ஆகாதபடி அதுவும் வேண்டியிருந்தோம். கிட்டத்தட்ட அவளை வந்து ஃபுல்லாகவே ரெடி பண்ணியிருந்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் மாப்பிள்ளை, குட்டி மாப்பிள்ளை. குட்டி மாப்பிள்ளைக்கு வந்து வேட்டி வந்து எக்ஸ்ட்ராவாக வேண்டியிருந்தோம். அப்போ எக்ஸ்ட்ராவாக 1000 பே பண்ணி இன்னொரு வேட்டி வேண்டியிருந்தோம். அப்போ அது கொஞ்சம் நீளமாக வேண்டியிருந்தோம், கொஞ்சம் கூட நாள் பாய்க்கக்கூடிய மாதிரி. குட்டி மாப்பிள்ளை சூப்பராக தான் இருந்தான். நாங்கள் நினைச்ச மாதிரியே அவன் வந்து தண்டை வேலையை காட்டினான். ரொம்ப அழகாக இருந்தான். நிறைய பொம்பளை பிள்ளைகள் வந்து அவனை கூப்பிட்டு கதைச்சாங்க. அவனுக்கு சந்தோஷம். ரொம்பவுமே வந்து அழகாக இருந்தான், க்யூட்டாக இருந்தான். நாங்கள் நினைச்ச போலேயே டியா சரி, லியோன் சரி, கேத்தி சரி, எல்லாருமே வந்து நாங்கள் பிளான் பண்ண மாதிரி சரியாக ட்ரெஸ் எல்லாம் ஓகேயாக இருந்தது, நல்லா இருந்தது. டியாண்ட பட்டு சட்டை, டியாண்ட தோடு எல்லாமே வந்து நல்லா இருந்தது. என்னென்னு சொன்னால் இதுக்கு வந்து ஹோல்டில் வந்து தோடு போட்டிருந்தோம். டியாக்கு வந்து அது ரொம்பவுமே அழகாக இருந்தது. கலர்ஃபுல்லாக இருக்கிறத விட ஹோல்டு வந்து இதுக்கு கொஞ்சம் நல்லா தூக்கி கொடுக்கும். அதை விட பழைய ஒரு ட்ரெடிஷ்னல் இருக்கும், அந்த ட்ரெடிஷ்னல் லுக்குக்காண்டி தான் அப்படி விட்டுருந்தோம். ரொம்பவுமே வந்து ஒரு பழமையான ஒரு அழகான ஃபேமிலி மாதிரி இருந்தது. ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு. லியோன் சரி, டியா சரி, கேதி சரி, ரொம்பவுமே ஹாப்பி. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி சந்தோஷமாக விழுக்கிட்டு வந்துட்டோம்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் டியா வந்து எல்லா ஃபோட்டோலையும் நிற்க மாட்டாள். இன்றைக்கு கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணினாள் ஃபோட்டோஸ் வீடியோ எடுக்கிறதுக்கு. இல்லைன்னு சொன்னால் டியா ஒரு ஃபோட்டோ வீடியோலேயும் வந்து நிற்க மாட்டாள், எப்படியாவது எஸ்கேப் ஆகிடுவாள். இன்றைக்கு நாங்கள் அப்படி வெளுக்கெடுத்து விட்ட மாதிரியே வந்தாள். ஏன்னு சொன்னால் நாங்கள் நிறைய சொல்லி சொல்லி கூட்டிகிட்டு வந்தோம். கேத்தியோட சாரியும் வந்து நாங்கள் நினைக்க போகிறது வந்து ரொம்பவுமே அழகாக இருந்தது. அந்த பல்லக்கில் ஒரு கலாவது சாரி எடுத்து கொடுக்கணும் எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அப்போ நான் அந்த நிறைய நாள் பார்த்து பார்த்து வச்சுருந்தது இப்போ தான் வந்து டைம் கிடச்சிது. அப்போ நாங்கள் அப்போ பல்லக்கு ஸ்டைலில் வந்து எடுத்து கொடுத்தோம். சாரி கட்டினா கட்டாயம் ஒரு 2-3 பேர் அது கேட்கணுமென்று ஆசைப்படுவாங்க. சாரி எங்கே எடுத்தீங்க, எங்கே சாரி ப்ளவுஸ் தைச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கணுமென்று ஆசைப்படுவாங்க. அப்படி 2-3 பேர் கேத்தியாக கேட்டாங்க. பிறகு ஃபோட்டோஸ் எல்லாம் பேசுக்குள்ளே போட்டால் பிறகு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. என்னோடய ஷர்ட் வந்து 2500 ரூபா, ஜீன்ஸ் வந்து 4895 ரூபா. வாங்க வெட்டிங்குக்கு முதல் போவோம்.
ஓகே, ஒரு மாதிரி நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு அப்படியே ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு வீட்டை போவோம்ண்டு. அப்புறம் விஷ் பண்ண தானே வேணும். அப்போ நாங்கள் போயிட்டு விஷ் பண்ணுவோம்ண்டு போனோம். லியோங்குட்டி வந்து நல்லா வந்து எல்லாரோடையுமே செட் ஆவான். ஆனால் அன்றைக்கு வந்து ரொம்ப பசி மாதிரி கொட்டாவி எல்லாம் விட்டுட்டு இருந்தான். டியா வந்து ஓரளவு ஓகே, நாங்கள் நினைச்சதை விட இந்த குழப்படியுமே செய்யலை. ரொம்பவுமே வந்து அச்சா பிள்ளை மாதிரி இருந்தால் அது வந்து எங்களுக்கு ஓரளவு ஓகே. என்னென்னு சொன்னால் போகிற இடத்துல வந்து எங்கே இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டியாவை வந்து கட்டுப்படுத்துறதுக்குன்ட்டு ஒரு டீமே ஒர்க் பண்ணணும். ஆனால் டியா அன்றைக்கு வந்து சந்தோஷமாக ஒரு ஹாப்பியாக எங்களை ஹாப்பியாக வச்சுருந்தால் நாங்கள் வந்து ஹாப்பியாக அவங்களோட இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். லியோன் வந்து இப்போவும் கொட்டாயை விட்டுட்டு தான் இருக்கிறான். லியோன் வந்து ரொம்பவுமே வந்து சமத்த பிள்ளை, எல்லாரோடையுமே சேருவான். குடும்பமாக போய் நாங்களும் வந்து வெட்டிங் கப்பிள்ஸ்க்கு வந்து விஷ் பண்ணினோம். என்ன நான் வீடியோவில் வந்து பேச நல்லா தெரியலையே, ஃபோட்டோ ரெண்டாக போட்டுக்கலாம்னு சொல்லக்கூடாது. அப்போ நான் 2-3 ஃபோட்டோவையும் போட்டு விட்றேன். சரியடா, எவ்வளவு தான் உண்மையிலேயே மொத்த செலவுன்னு கேட்பீங்க. 24,445 ரூபா. 2-3 கணக்கு மிஸ் ஆகிருக்கலாம். யார் மேக்கப் யார் கேமராமேன் எல்லாம் கேட்கணுமெண்டா கமெண்ட் பண்ணுங்க, கேட்டு சொல்கிறேன்.
ஃபைனலாக வந்து வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கட்டத்தில் வந்து வெட்டிங் கப்பிள்ஸை ஜோதிச்சிருப்பாங்க, என்னடா அவங்க எங்களை வச்சு கிரெடிட் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லி. நாங்கள் வந்து ரொம்பவுமே வந்து கஷ்டப்பட்டோம் ஒவ்வொன்றும் செலக்ட் பண்ணி எடுக்கிறது கூட. எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து நாங்கள் நார்மலாக எடுக்கும் போதே பார்த்து பார்த்து எடுப்போம். இது வந்து கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் பார்த்து பார்த்து எடுத்தோம்னு சொல்லலாம். எல்லாமே வந்து எப்படி இருக்கணும், எல்லா கலரும் வந்து எப்படி இருக்கணும். டியா கிளியோனுக்கு வந்து ஒரே கலரில் எடுத்தது, எனக்கு கேதிக்கு ஒரே கலரில் எடுத்து எல்லாமே வந்து கடைக்கு போய் தான் எல்லாமே முடிவெடுத்தோம். இப்படி எடுப்போம் இப்படி எடுப்போம்னு சொன்னால் நாங்கள் யோசிச்சுட்டு போகிற கலர் வந்து அங்கே உடுப்பு கடையில் இருக்காது. அப்போ எல்லாமே வந்து ஒரு ஆளுக்கு எடுக்க போய் அப்படியே ஒரு ஆளுக்கு எடுக்க போய் தான் அப்படியே ஃபுல்லாக எல்லாருக்குமே எடுத்தோம். எல்லாமே வந்து சொல்லியிருக்கிறோம், எல்லா ப்ரைஸும் சொல்லியிருக்கிறோம். ஒருவேளை பார்த்தீங்கன்னா வெட்டிங்கார சொல்லுவாங்க, நீ கடைசியாக எல்லாத்தின் விலையும் சொல்லி காட்டிட்டே இல்லைன்னு சொல்லுவாங்க. என்ன செய்தாலும் சொல்லி காட்டுறது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யறது, இப்படி பிளாக் பண்ணுற நாங்கள் அப்படியே தான் சொல்லி பழகிட்டு. அப்படி சொன்னால் தான் இதை பார்க்குறவங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். என்னபடியாக தான் நாங்கள் வந்து உங்களுக்கு எல்லா ப்ரைஸ் அதே மாதிரி நாங்கள் என்ன மாதிரி எடுத்தோம் எல்லாமே ஓப்பனாக சொல்லியிருக்கிறோம். நாங்கள் சரியான இன்ஃபர்மேஷனை கொடுக்கணும்னு தான் இந்த ப்ரைஸ் எல்லாமே சொன்னது. அதை விட இப்படி ஒரு வீடியோ போடுவோம்னு சொல்லி ஏற்கனவே பிளான் பண்ணி தான் இந்த வீடியோ அப்போ எடுத்தது. அப்போ அதை விட பார்த்தீங்கன்னா சொன்னால் இது அவங்களே பெரிய ஒரு கிஃப்டாக இருக்கும். இப்போ அது ஒரு நாள் ஃபியூச்சரில் பார்க்கும்போது ஒரு ஃபுல்லாக பார்க்க இல்லாமல் போனாலும் ஒரு வெட்டிங்கில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கிளிப்ஸ், அதாவது ஒரு சந்தோஷமான தருணங்களை பார்க்கலும் யூடியூப்பில் எங்களோட வீடியோவும் இருக்குன்னு சொல்லி எங்களோட பேசும் இருக்குன்னு சொல்லி ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்போ இந்த கிஃப்ட்டை நாங்கள் அவங்களுக்கு கொடுக்க போகிறோம்.
அதை விட நீ இவ்வளோ எல்லாம் செலவழிச்சு போட்டிய நம்பி என்று சொல்லி சில பேர் யோசிப்பாங்க. வீடியோ போடுறது இப்படி தான். நாங்கள் வந்து சிலது போட்டால் தான் சிலது வந்து அது எங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அந்த காசு வந்து இப்போ எனக்கு கிடைக்காட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் 4-5 வீடியோவில் வந்து காசு எடுத்துடுவோம். அப்போ எங்களுக்கு அவ்வளோ எஃபெக்ட் இல்லை. நான் இப்படி செய்கிறேன், நாங்களும் இப்படி செய்கிறோம்னு சொல்லி நீங்களும் வந்து இப்படி செய்யாதீங்கோ. ஆனால் சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது. இப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனது, எல்லாரும் வந்து ஒரே மாதிரி ரெஸ்ட் பண்ணி நிறைய சொல்லியிருக்கிறேன், நிறைய உண்மை சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கோ கமெண்டோ ஷேரோ பண்ணுங்கள். இதுவரை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கட்டாயம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வேறும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.